வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தந்தி டிவியுடைய சேனல்ல தந்தி நியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இது பெரிய அதிர்வலையை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்தியிருக்கு. தமிழக பாஜக திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த செய்தியை ஷேர் பண்ணி இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பலார் கேள்வி வந்து கேட்கறாங்க. அப்படி தந்தி டிவியில என்ன நியூஸ் வெளிவந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மத்திய அரசாங்கத்திட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மெட்ரோ ஸ்கீம் தொடர்பாக ஒரு கேள்வி. சமீபத்தில் திமுக பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனியன் பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்பாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு டிமாண்டை முன் வச்சாரு. சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு நிதியை வந்து ஒதுக்கீடு செய்யணும், நிதியை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கோரிக்கையை முன் வச்சாரு. மதுரை மெட்ரோ, கோயம்புத்தூர்ல மெட்ரோ அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் என்ன தகவல் ஷேர் ஆயிருக்கு தெரியுமா? சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு 22 மாசமா தமிழக அரசாங்கம் ஒப்புதல் வந்து கொடுக்காம இருக்கு. தமிழக அரசாங்கத்துடைய ஒப்புதல் கிடைக்காம சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் 22 மாசமா வந்து முடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியில செய்தி வெளிவந்திருக்கு. RTI தகவலை தந்தி டிவியில வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்ப இது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரைக்குமான மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான அந்த திட்ட அறிக்கை இருக்குல்ல, அது 2022 செப்டம்பர் மாதம் தமிழக அரசாங்கத்துக்கு ஒப்புதலுக்காக மத்திய அரசாங்கம் அனுப்புறாங்க. எப்ப? 2022 செப்டம்பர் மாதம் அந்த திட்ட அறிக்கையை ஒப்புதலுக்காக அனுப்புறாங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் 22 மாசமா அதற்கு இன்னும் தமிழக அரசாங்கம் ஒப்புதல் கொடுக்காம இருக்கு அப்படின்னு RTIல தகவல் வந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? 22 மாசமா பதில் வந்து சொல்லாம இருக்கீங்க. அப்புறம் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கல, மத்திய அரசாங்கம் எந்த திட்டத்தையும் அறிவிக்கல அப்படிங்கிற மாதிரி அரசியல் மட்டும் பண்றீங்களே, இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு பாஜக திமுக பார்த்து அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி வந்து நடக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக்ல நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு மோசமான ஒரு நிகழ்வு சம்பந்தமா வேர்ல்டு ஃபுல்லா ட்ரெண்டிங்கா ஒரு டாபிக் வந்து டிபேட் ஆனிச்சு. அப்படி என்ன டாபிக்? பாக்ஸிங் இருக்கு பார்த்தீங்களா, 66 கிலோ பிரிவினருக்கான பெண்களுக்கான பாக்ஸிங் போட்டி வந்து நடந்திருக்கு. அதுல இத்தாலி சார்பாக ஏஞ்சலா கரினி அப்படிங்கிறவங்க போட்டியிட வந்திருக்காங்க. அல்ஜீரியா சார்பாக இமானே கெலீஃப் அப்படிங்கிறவங்க போட்டியிட வந்திருக்காங்க. போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. போட்டி ஸ்டார்ட் ஆன 46வது வினாடியில இத்தாலியுடைய பிளேயர் ஏஞ்சலா கரினி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த போட்டியிலிருந்து வெளியேறிடுறாங்க, குவிட் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கு ஆப்போனண்டா இறக்கி விடப்பட்டாங்க பார்த்தீங்களா அல்ஜீரியாவை சேர்ந்த இமானே கெலீஃப். இவங்க பார்த்தீங்கன்னா 2023 உலக அந்த பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த போட்டியில தகுதி நீக்கம் செய்யப்பட்டவங்க இமானே கெலீஃப், அல்ஜீரியாவுடைய அந்த போட்டியாளர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவங்க. எதுக்காக தெரியுமா தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க? ஜெண்டர் டெஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, பாலின டெஸ்ட், அதுல வந்து அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. பெண் அப்படிங்கிற அதை வந்து ப்ரூவ் பண்ண முடியல, ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் அப்படின்னா XX chromosome வந்து இருக்கும், ஆண்கள் அப்படின்னா XY chromosome இருக்கும்.
இந்த அல்ஜீரியாவுடைய அந்த போட்டியாளர் இமானே கெலிஃபுக்கு XY chromosome வந்து இருந்திருக்கு. அப்போ பெண்களுக்கான காம்படிஷனில் அவங்க கலந்துக்கவே முடியாது அப்படின்னு வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் வந்து அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஒலிம்பிக் கமிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இவங்களுக்கு அனுமதி வந்து கொடுத்து போட்டியிட வந்து வச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா XY chromosome கிட்டத்தட்ட ஆண் மாதிரி தான். அவங்கள போயிட்டு ஒரு பெண்ணுக்கு எதிராக போட்டியிட வச்ச உடனேயே இவர் போட்டு குத்து குத்துன்னு குத்துறாரு. பாவம் அவங்களால வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணவே முடியலை. அதனால 46 செகண்ட்லேயே அவங்க போட்டியிலிருந்து விலகிட்டாங்க. அவங்க அழுது கதறி அழுதது தான் வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, எலான் மஸ்க்லேருந்து ஆரம்பிச்சு இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜார்ஜியா மெலோனி, அவங்கெல்லாம் கடுமையாக இந்த நிகழ்வுக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப்பும் கடுமையாக கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.